இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து உயிர்த்தெழுந்தார். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். தேவன் மரித்த பிற்பாடு தான் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுவதாக ஏற்கனவே கூறியிருந்தார். அந்த வார்த்தையின்படி அவரை தேடி இரண்டு ஸ்திரீகள் அந்த இடத்துக்கு வரும்போது வானத்திலிருந்து இறங்கின தேவ தூதர் அந்த கல்லின் மேல் இருந்தவாறு இந்த வசனத்தை அந்த ஸ்திரீகளிடத்துல சொல்லுகிறார். அவர் உயிர்த்தெழுந்து விட்டார், அவர் இங்கே இல்லை என்று. அவர் உயிர்த்தெழுந்த விடயத்தை எல்லோரிடத்திலும் தெரிவிக்கும்படியும் அந்த தூதனானவர் சொல்லுகிறார். இயேசு இந்த பூமிக்கு வந்து மனிதர்களுடைய பாவங்களை தான் சுமந்து தானே பலியாகி மரிக்க வேண்டும் என்ற நிலையில் தேவன் எங்களுக்காக அந்த சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆனாலும் அவர் மூன்றாம் நாளிலே எங்களுக்காக உயிர்த்தெழுந்து மரணத்தை ஜெயித்தவராய் காணப்படுகிறார். பாதாளத்தை ஜெயித்தவராயும் காணப்படுகிறார். இயேசு ஊழியம் செய்த காலப்பகுதியில் மரித்து நான்கு நாட்கள் ஆகிப்போன லாசருவை உயிரோடு எழுப்பி ஒரு அற்புதத்தை செய்கிறார். ஆனால் இயேசு சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டதன் பிற்பாடு தான் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுவதாக ஏற்கனவே கூறியிருந்தார். கூறியபடியே அவர் உயிர்த்தெழுந்து அநேகருக்கு தரிசனம் கொடுக்கிறார். இயேசு உயிர்த்தெழுந்ததன் பிற்பாடு தன்னை முதல் முதலாக மகதலேனா மரியாளுக்கு காட்சி கொடுக்கிறார். அவ அந்த இடத்துல இயேசுவை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. ஆனாலும் அவர் மரியாளே என்று கூப்பிடுகிறதன் நிமித்தம் அவரை அடையாளம் கண்டு கொள்ளுகிறார். அதற்கு பிற்பாடு தேவன் தான் உயிர்த்தெழுந்ததை அநேகருக்கு சாட்சியாக அந்த அநேக இடங்களில் வெளிப்படுகிறார். அப்படி அவர் வெளிப்படுகிற ஒரு சந்தர்ப்பத்தில் இயேசு உயிர்த்தெழுந்ததை நம்பாத ஒரு நபர், அதாவது தோமா வந்து அவரை நான் நேரில் பார்த்தாலொழிய, அவருடைய காயங்களை நான் என்னுடைய விரலை விட்டு பார்த்தாலொழிய நான் அவரை நம்ப மாட்டேன் என்று தோமா சொல்லும்போது தேவன் அந்த இடத்துல அவருக்கு முன்னாக தோன்றி அதே போல காட்சி கொடுத்து தோமா அவருடைய காயங்களில் தன் விரலை விட்டதன் பிற்பாடு இயேசு உயிரோடு எழுந்தார் என்பதை நம்புகிறார். அந்த இடத்துல தேவன் சொல்லுகிறார், கண்டு விசுவாசிப்பவர்களை விட காணாமல் விசுவாசிக்கிறவர்களே பாக்கியவான்கள். உண்மையில் தேவன் உயிரோடு எழும்பினார் என்றதற்கு இயேசுவை வைத்த கல்லறை சாட்சி கொடுக்கிறது. இன்று வரைக்கும் இயேசுவை வைத்த கல்லறை திறந்தபடியே காணப்படுகிறது. உண்மையில் இயேசு தான் சொன்னதைப் போல மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார் என்றதையும், இன்றைக்கும் அவர் உயிரோடு கூட எங்களுக்கு துணையாக இருக்கிறார் என்றதையும் இயேசு தோமாவுக்கு சொன்னது போல காணாமல் விசுவாசிக்கிற ஜனங்கள் பாக்கியமுள்ளதா இருக்கு. Have a happiest day.